வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார், பிரம்மாண்டமாக தான் யோசிப்பார். யார் ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் அந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு தான் அவங்க நினப்பாங்க. ஸோ இப்போ அந்த ராகு நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும். பட் அவர் எங்கெங்கே உட்கார்ந்தா என்ன பலன் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான விஷயத்த உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். உதாரணமாக ராகு கன்னியில் உட்கார்ந்தார் அப்படின்னா, கன்னி ராசியில் ராகு அமர்ந்தார் அப்படின்னா அவங்க தொழில் ரொம்ப சிறப்பாகவும் வெற்றிகரமாக பிரம்மாண்டமாகவும் பண்ணுவாங்க. இதே சுவாதி, அதாவது துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பண்ணும்போது வர்த்தக ரீதியாக வர்த்தகம், திடீர் பண வரவு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள். இது ராகு உட்கார்ந்துருக்கிற இடத்த வச்சு ஒரு சில டிப்ஸ், அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விருட்சகத்தில் உட்காந்தாங்க அப்படின்னா தொழிலில் பின்னடைவு வரும். அவங்கெல்லாம் தொழில் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா தொழில் ரீதியான கஷ்டங்களை அவங்க விருட்சகத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, ராகு கொடுப்பார். இதே மகரத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் ரொம்ப மகரத்தில் இருக்கார் அப்படின்னா ராஜகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான விஷயங்களை அவர் செய்வார். அடுத்தது மீனத்தில் உட்கார்றார். ராகு மீனத்துக்கு வரார் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகு மீனத்தில் சந்திரனோடு இணைந்து உட்கார்றாங்க அப்படின்னா அவங்க நீர் சம்பந்தமான தொழிலில் ஆதாயம், நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அது கிட்டத்தட்ட ஒரு 50% கண்டிப்பாக மேட்ச் ஆகி போகுது. வணக்கம், நன்றி.